நான் வயராளத்தில் குடியிருக்கிறேங்க. என் பேர் செல்வங்க. நான் வந்து சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்கிறேங்க. நான் எப்பயும் வழக்கம் போல் காலையில் கிரவுண்டிங் வரும்போதுங்க, இப்போ வயராளையம் 4 ரோட்லிங்க, தேன்வல் 4 ரோடு பக்கமாக அந்த டிச் ஓரமாக ஒரு பர்ஸ் இருந்ததுங்க. அதை எடுத்து பார்க்கையில் நான் எடுத்து ஓப்பன் பண்ணும்போது என் தொழிலாளர் கூட வந்தாங்க. அதை எடுத்து பார்க்கல நான் வந்து கவரிங்கே இருக்குன்னு நினச்சி நான் சொன்னேங்க. அப்புறம் அவங்க பார்க்க சொன்னாங்க. அவங்க வந்து அது கோல்டாக இருக்குங்க, அதனால் அது பத்திரம் வச்சு நாளைக்கு எஸ்பி ஆஃபீஸ் கொடுத்துடலாம், பத்திரமா வைங்க அப்படின்னாங்க. அப்புறம் சமயத்தை அதை எடுத்து வச்சுட்டு நாங்கள் வேலைக்கு செஞ்சுட்டுங்க. நேற்றுக்கெல்லாம் மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வந்து கருங்கலப்பாளையத்தில் வந்துங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டுங்க. அவங்க வந்து எஸ்பி ஆஃபீஸ் போக சொன்னாங்க. எஸ்பி ஆஃபீஸ் வந்து பொருள்காரங்க பொருளை ஒப்படைச்சிட்டுங்க.
கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே நகை காணாமல் போனவங்களும் அங்கே ஸ்டேஷனில் இருந்தாங்க. அப்புறம் அவங்க கிட்ட கொண்டு போய் கூட்டிகிட்டு வந்து அப்புறம் எஸ்பி ஆஃபீஸில் வந்துட்டு எஸ்பி வந்துட்டு எங்களுக்கு பாராட்டு தெரிவித்து பொன்னாடை போத்துனாங்க. நாங்கள் வந்து மூட்டை தூக்கிட்டு இருக்கோங்கண்ணா. அதனால் வந்து சரி நாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு நாமளே மூட்டை தூக்கி எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதே மாதிரி நகை மிஸ் பண்ணவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்திருப்பாங்க. அதனால் வேணாம், நம்ம கொண்டு போய் முதல்ல காலைல கொண்டு போய் கொடுத்துடலாம் நான் சொல்லி.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.